Superstar Rajinikanth அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படம் வந்து முதல் ரெண்டு நாட்களில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் நாள்லேயே லால் சலாம் திரைப்படம் வந்து பத்தே முக்கால் கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருந்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா தலைவர் வந்து இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் தான் நடிச்சிருக்காங்க. தலைவரோட மெயின் படம் அப்படின்னா அதோட வரவேற்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த ஸ்பெஷல் அப்பியரன்ஸுக்கே இந்த அளவுக்கு வரவேற்பு கிடச்சிருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்கப்பட்டது. இப்போ ரெண்டு நாளில் மொத்தமாக வந்து வேர்ல்டு வைடாக பதினெட்டரை கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் பத்து கோடி, ஆந்திரா அண்ட் நிசாமில் நாற்பது லட்சம், கேரளாவில் நாற்பது லட்சம், கர்நாடகாவில் ஒரு கோடியே எழுபது லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருபது லட்சம், ஓவர்சீஸில் ஐந்து கோடியே எண்பது லட்சம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டரை கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு ரெண்டே நாளில். இன்றைக்கி மூணாவது நாள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கும் ஒரு நல்ல வசூல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலான ஆடியன்ஸ் மத்தியில் லால் சலாம் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. அதனால் இனி வரும் காலங்கள்லையும் நல்லா வசூல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.